கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த 16 செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த 16 செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு 5 நிமிஷம் நிற்கலாம், 10 நிமிஷம் நிற்கலாம். 1 hour நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் 2 வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது.
இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லார் மீதும் பக்தி உள்ளவர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எல்லார் மேலுமே ஒரு பக்தி உண்டு, ஒரு மரியாதை உண்டு. மரியாதையை கற்றுக் கொடுப்பதே மேஷந்தான். இப்படி தான் நான் சொல்லுவேன். எப்பேற்பட்ட மனுஷனாக இருப்பார், ஆனால் குருவுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பான். யாருன்னு பார்த்தா மேஷராசி. பெரிய மனுஷனாக இருப்பார், ரவுடியாக கூட இருப்பார், ஆனால் அம்மா மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருப்பார், அப்பா மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருப்பார். அப்போ மேஷராசிக்கு பக்தி அதிகம். பக்தியில் இன்னொரு விஷயம் இருக்குது. பக்திக்கு மரியாதைங்கிறது மட்டும் இல்லை, நம்பிக்கை. நம்ம இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை நம்பினா அது நடக்கும் அப்படிங்கிறத மேஷராசிக்காரர்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சிருப்பவர்கள். அப்போ உங்கள் பக்தி முதல்ல வீணாகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை வீணாகாது. நீங்கள் எதன் மீது பக்தி வச்சிருக்கீங்க, அந்த பக்தியை அடையிறதுக்கு ஒரு தெய்வம் நமக்கு வேண்டும். ஏதாவது ஒரு கடவுள், ஒரு சுவாமியுடைய நாமதேயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கணும், ஒரு சுவாமியுடைய பேரை சொல்லணும். ரெண்டே விஷயம், ஒரு சுவாமியை வழிபாடு பண்ணணும், அந்த சுவாமியுடைய பேரை சொல்லணும். மூணாவது விஷயம், சுவாமியுடைய மூல மந்திரம். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொன்னால் போதும். நம்பி செஞ்சு பாருங்க, நிச்சயம் மேஷராசிக்கு தலையெழுத்து மாறும். இந்த பூலோகத்தில் நமக்கு ஆண்டவன் ஒரு விஷயத்தை பிறகு நமக்குன்னு எழுதிட்டான், உள்ளுக்குள்ளே வச்சு செட் பண்ணியிருக்கிறான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தயாராகணும். நிறைய பேர் அதை கண்டுபிடிக்க யோசிக்கிறோம், கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம். மேஷராசியை பொறுத்தவரை நீங்கள் யாருக்கெல்லாம் மரியாதை கொடுக்கிறீர்களோ, யார் மீது பக்தி வைக்கிறீர்களோ, யாரை நம்புகிறீர்களோ அவங்களால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டதை கூட காட்டிட்டு போவான். அவன் வந்து நம்ம நம்பியிருப்போம், அவன் துரோகம் பண்ணியிருப்பான், அது கூட ஒரு பலன்தான். நம்புனா துரோகம் வரும்பா, எப்படி அவன் கூட நமக்கு ஒரு லெசன் கொடுத்துட்டு போகிறான். அப்போ இந்த பக்தியை வந்து ஆளுமை திறனோடு பயன்படுத்தக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மேஷத்திற்கு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகபெருமான் எங்கே நீங்கள் போனாலும் அவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகபெருமான். அதிகபட்சம் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால முருகன் ஸ்தலங்களுக்கு போகிற பழக்கத்தை மேஷராசிக்காரர்கள் ஏற்படுத்திக்கிங்க. உங்கள் வீட்டில் பிரதி செவ்வாய்க்கிழமை, எந்த நாள் செய்கிறோமோ இல்லையோ, பிரதி செவ்வாய்க்கிழமை, பிரதி கார்த்திகை, பிரதி சஷ்டி, இந்த தினத்தில் கம்பல்சரி முருகபெருமானுக்கு உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக விக்கிரகம் உள்ள இந்த பாருங்க, இந்த கட்டை விரல் அளவு விக்கிரகம் வாங்கி வச்சு சுவாமிக்கு பால், அதாவது பித்தளை விக்கிரகம் வாங்கிக்கலாம், வெண்கல விக்கிரகம் வாங்கிக்கலாம். பித்தளை வெண்கலம், காசு இருந்து வசதி இருந்தால் வெள்ளியில் வாங்கி வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம். ஆனால் வெண்கலம் பித்தளை ரொம்ப பெஸ்ட்டு. இந்த அளவுக்கு வள்ளி தேவானையோடு அந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், விபூதி அபிஷேகம் செய்து மனசார ஒரு 1 hour அந்த சுவாமிக்காக ஒதுக்குங்க. நம்பணும், அதுதான் பக்தி. முருகா, வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய சுப்பிரமணிய கடவுளே, மேஷத்தில் பிறந்த என்னோட வாழ்க்கையில் எழுதப்பட்ட தலையெழுத்தை சரியாக எனக்கு கொடு. நான் இந்த உலகத்தில் எதுக்காக பிறந்திருக்கேன்னு எனக்கே தெரியாது. நான் என்ன கடனுக்கு வந்திருக்கிறேன், என்ன கர்மா இருக்குது, எதை சரிப்படுத்தணும், அதை எனக்கு செஞ்சு கொடு. இதுதான் பிரார்த்தனை. இப்போ முருகனுடைய மூல மந்திரம், முருகனுடைய காயத்ரி மந்திரம் இன்னைக்கு கூகுளில் சர்ச் பண்ண வந்துடும். தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதகா. இந்த மூல மந்திரம். அடுத்தது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல் மாறல், இதை மூணும் படிங்கும். இந்த நாளில் படிங்கும். பானக நிவேதியம் இந்த முருகப்பெருமானுக்கு நிவேதியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக முருகபெருமான் மேஷராசிக்காரர்களுடைய தலையெழுத்தை மாற்றுவார். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் திருத்தணிகை சென்று முருகனை ஒரு தடவை மேஷராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகபெருமான் திருத்தணிகை அது ஒரு படை, சுவாமி மலை அது ஒரு படை. இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த ரெண்டு படைக்கும் போயிட்டு வாங்க, முருகனை வழிபாடு பண்ணுங்க, முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. மேஷத்திற்கு ஒரு முத்தான வாய்ப்புகள் உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தலை தூக்காமல் பகவான் வேல் கொண்டு உங்களுக்கு உதவி செய்வார். நல்லது நடக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு.
எல்லாரும் பார்த்தேல்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும் ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும். நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்காக அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். 2 நாள் காற்றுல பறந்துடும். 3வது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.